வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவராக. மிகப்பெரிய வெற்றிக்காக நீங்கள் பிரயாசப்பட்டு நிறைய முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறீங்க. அதுக்காக ட்ரை பண்ணுறீங்க, காரியங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஆனால் சில நேரங்கள் சோர்வடைந்து விடுகிறீங்க. எல்லாம் கவனிச்சு பாருங்கள். நீங்கள் நான் இந்த உலகத்தில் சோர்வடையாதபடிக்கு இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அப்படி என்றால் அந்த மனசோர்வுலேருந்து விடுதலை பெறுவது எப்படி என்றால் ரெண்டே ரெண்டு காரியங்கள் பாருங்கள். ஒன்று, எந்த தேவன் மேல் நம்பிக்கை வைத்து அந்த நம்பிக்கை வந்து அதிகம் வளர்த்து கொண்டே இருங்க. நம்பிக்கை வளர்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு தேவன் மேல் இருக்கிற நம்பிக்கை ஒருபோதும் குறையக்கூடாது. அவர் மேல் இருக்கிற நம்பிக்கைகள், விசுவாசங்களை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருங்க. எப்படி இம்ப்ரூவ் பண்ண முடியும்? அவர் சொன்ன வார்த்தையை நம்ம காதில் கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்க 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 அவர் மேலே இன்னும் லவ் ஏற்படும், அவர் மேலே அன்பு ஏற்படும், அவர் மேலே நம்பிக்கை ஏற்படும். ரெண்டாவது, உங்களை நீங்களே நிற்க வைக்கணும். உங்களை நீங்களே திடப்படுத்தி நிற்க வைக்கணும். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் ஆத்துமாவை ஏன் சோர்ந்து போகிறார்? சங்கீதக்காரன் தன்னைத்தானே திடப்படுத்தி கொண்டான். இந்த உலகத்தில் நீங்கள் சோர்வடைந்து இருக்கும்போது யாருமே உங்களை திடப்படுத்துவான்னு நினைக்காதீங்க. உங்களை நீங்கள் தான் திடப்படுத்த வேண்டும். உங்கள் மேலே நீங்கள் தான் அக்கறை எடுக்க வேணும். 4 பேர் இருக்கிறாங்க, அநேகர் இருக்கிறாங்க, என் மேலே அக்கறை எடுக்க. இந்த உலகத்தில் பாருங்க, 10%, அதில் 8% வந்து உங்களை கேர் எடுக்க மாட்டாங்க, உங்களை விசாரிக்க மாட்டாங்க, உங்களுக்காக ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க. 2% தான் அந்த உலகத்தில் உங்களுக்காக விசாரிப்பாங்க, உங்கள் மேலே லவ்வாக இருப்பாங்க, உங்கள் மேலே அன்பாக இருப்பாங்க, உங்கள் மேலே கரிசனையாக இருப்பாங்க. இந்த 8% உங்களுக்கு விரோதமாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் வந்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் உங்களை நீங்கள் திடப்படுத்துங்க. எந்த விதத்திலும் சோர்ந்து போகாதீங்க, டயர்ட் ஆகாதீங்க. ஏன்னா இவ்வளவு தூரம் உங்களை நடத்தி வந்திருக்கிறார் பாருங்க தேவன். எத்தனை விதமான பிரச்சனைகள், பிராபலத்திலிருந்து தேவன் காத்து கொண்டு வந்து இவ்வளவு தூரம் உங்களுக்கு எல்லாம் விபத்துகள், வியாதிகள், போராட்டங்கள், கடன் நெருக்கடிகள், பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து காப்பாற்றி இவ்வளவு தூரம் நிற்க வச்சிருக்கிறார். இன்னும் திடமாக நில்லுங்க. உங்கள் நீங்கள் திடப்படுத்தி பேசுங்க. நம்பிக்கையோடு உங்களை குறித்து உயரகமாக பேசுங்க. அவர் பேசும்போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலகத்தில் நீங்கள் மிகப்பெரிய பிரமாதமான ஃபிகராக வரீங்க. அப்படி பிரமாதமான ஃபிகரா இருக்கும்போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரிய பால்.